தூத்துக்குடி மாவட்ட முன்னாள் காவல் கண்காணிப்பாளரும் ஓய்வு பெற்ற ஐஜியுமான John nickolsan கொரோனா நோய் தொற்றால் பாதிக்கப்பட்டு chennai தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று காலமானார்.
இருபத்தி மூன்று வயதினருக்கு உட்பட்ட ஆண் பெண் இருவருக்கான ஆறாவது தேசிய விளையாட்டு போட்டிகள் வாள் விளையாட்டு இந்த எஃப்எக்ஸ் இன்ஜினியரிங் காலேஜில் வந்து த்ரீ டேஸாக நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு அது விளையாட்டு போட்டிகள் தொடங்கியிருக்காங்க. இதில் இந்தியாவினுடைய இருபத்தாறு மாவட்டங்கள்ல இருந்து சுமார் அறுநூறுக்கும் மேற்பட்ட ஆண் பெண் விளையாட்டு வீரர்கள் வந்து இதில் கலந்துக்கிடுறாங்க. இது ஒரு நேஷனல் ஈவெண்ட். இதில் வெற்றி பெறுறவங்க வந்து அடுத்தபடியாக வந்து வேர்ல்டு லெவலில் உள்ளக்கூடியதான அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அதில் எல்லாம் கலந்துக்கிடுறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணுறோம். நிறைய கோச்சிங் கேம்ப்ஸ் எல்லா ஸ்டேட்டுகள்லையும் நடந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து இப்போது ஏதென்ஸில் நடந்ததான எயிட்டீன் நைன்டி சிக்ஸ் ஃபஸ்ட் ஒலிம்பிக்ஸ்லேயே இது ஒரு ஈவெண்ட்டாக இருந்து இப்போ எல்லா ஒலிம்பிக் ஈவெண்ட். இப்போ கூட பவானி தேவி அப்படின்னு சொல்லி நம்முடைய chennai யில் உள்ள ஒரு விளையாட்டு வீராங்கனை வேர்ல்டில் வந்து சிக்ஸ்டீன்த் ரேங்கில் இருக்காப்புல. அதுபோல் அதை பின்பற்றி நிறைய விளையாட்டு வீரர்கள் அந்த மாதிரி இருக்கிறாங்க. இது ஒலிம்பிக்கில் வந்து இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டாக இருக்குது, நிறைய பேர் மெடல் அடிக்கிறதுல வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னதுனால இப்போ அதிகமான ஆர்வம் இளைஞர்கள் மத்தியில், ஆண் பெண் இருபாலருக்கு இடையில அந்த ஆர்வம் இருக்குது. பெண்களும் ஈக்குவலாக இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது இன்றைக்கி வந்து மதியத்துக்கு மேலே மூன்று மணிக்கு இது இனாகுரேஷன் பண்ணுறோம். நாளைக்கு இதனுடைய நிறைவு விழா நாளை கழிச்சு இருக்குது. இதனுடைய ஒத்து உங்களுடைய ஒத்துழைப்பு இது அதிகமாக எங்களுக்கு தேவைப்படுது. இது வந்து வில்லேஜஸ்லேயும் இப்போ அதிகமாக நடந்துருக்கு. நம்முடைய கவர்மெண்ட் எடுந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இதில் வந்து நூற்றி இருபது மெடல் இருக்குது. இதை வின் பண்ணுறவங்களுக்கு வந்து கரிக்குலம் அல்லது விளையா படிப்பில் இருக்கக்கூடியதான அதில் கிடைக்கக்கூடிய மார்க்கு கூட இதில் இவங்க கிடைக்கக்கூடியதான மெடல்ஸை வச்சு மார்க்கை ரெண்டும் சேர்த்து முன்னுரிமை கொடுக்குறாங்க. அது வந்து அட்மிஷன்ஸ்லையாக இருக்கட்டும், இல்லை என்ன வேலை வாய்ப்புலையாக இருக்கும். அதனாலேயும் அதிகமான ஆர்வம் குழந்தைகள் மத்தியில் இருக்குது வாழ் விளையாட்டு.
எந்த எத்தனை மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க, இவங்களுடைய எப்படி இவங்களை செலக்ட் பண்ணி இந்த வாள் விளையாட்டு கொண்டு வரீங்க? இப்போ வந்து மற்ற இதுலலாம் வந்து இந்த தரம், எடை, வயசு வச்சு செலக்ட் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆ அதாவது இதில் வந்து ஏழு கேட்டகரியாக வந்து, அதாவது கேட்டகரின்னு சொல்லும்போது வயது வரம்பை உட்பட்டது.
நீங்க எப்படி செலக்ட் பண்ணிருக்கீங்க?
வந்து அண்டர் டென் அப்படிங்கிறது ஒரு category, under twelve age, under fourteen, under seventeen, under twenty three, then senior இப்படி இருக்கு. இப்போது ஒவ்வொரு கேட்டகரியிலையும் முதல்ல டிஸ்ட்ரிக்ட் லெவலில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பண்ணுவாங்க, இந்தியாவில் உள்ள எல்லா டிஸ்ட்ரிக்ஸும். அடுத்தது வந்து ஸ்டேட் லெவலில் இதனுடைய காம்படிஷன் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து இருபத்தி நாலு பேரை தேர்ந்தெடுப்பாங்க, பன்னிரெண்டு ஆண்கள் பன்னிரெண்டு பெண்கள். அது மாதிரி வந்து ஒவ்வொரு மாவட்ட மாநிலத்தில இருந்து எடுக்கும்போது இங்கே இது நேஷனல், இது வந்து அண்டர் டுவெண்ட்டி த்ரீ இருபத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டது. இதே மாதிரி இப்போ நமக்கு வந்து இருபது ஆக்சுவலாக வந்து இருபத்தி ஆறு மாநிலங்கள்லேருந்து நமக்கு வந்திருக்கிறாங்க.
அப்படிதான் ஒவ்வொரு மாநிலங்கள்ல இருந்தும் இருப இருபத்தி நாலு பேரை செலக்ட் பண்ணுவாங்க. பன்னிரெண்டு ஆண்கள், பன்னிரெண்டு பெண்கள். அவங்க தான் இங்கே வந்து விளையாடுறது.
இந்த வாள் விளையாட்டு விளையாண்ட பிறகு இதுல இதை வச்சு இவங்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? கவர்மெண்ட்ல இவங்களுக்கு என்ன ஒரு இது பண்றாங்க?
ஆ அதாவது இதில் வந்து மெடல்ஸ்ன்னு சொல்லும்போது அதிகமான மெடல்ஸ் இந்த ஈவெண்ட்டில் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்னேன், நூற்றி இருபது மெடல்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. இந்த மெடல்கள் வந்து இவங்க பெறும்போது அதில் இருக்கக்கூடியதான அதுக்கு ஈக்குவலண்டாக மார்க் இருக்குது. ஒரு மெடலுக்குன்னா இத்தனை மார்க்குன்ட்டு. இப்போ அவங்க வந்து ஸ்கூலில் படிக்கிறாங்க, காலேஜில் படிக்கிறாங்க, படிப்பில் கிடைக்கக்கூடிய மார்க்கு கூட இந்த மார்க்கை சேர்க்கும்போது மொத்த மார்க் எடுக்கும்போது விளையாடாத பிள்ளைகள் வந்து விளையாடின பிள்ளைகளுக்கு வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இவங்களை மார்க் வந்து ரொம்ப கூடுதல் கிடைச்சிது. ஸோ அவங்களுக்கு படிப்பில் முன்னுரிமை முன்னுரிமை கிடைச்சிருது. அதே மாதிரி விளையா வேலைக்கு போகும்போது கூட மார்க்கை பார்க்குறாங்க, இந்த விளையாட்டில் கோட்டா கொடுக்குறாங்க, ரிசர்வேஷன் இருக்குது. இது மாதிரி நல்ல பிரயோஜனமான ஒரு விளையாட்டு. நேஷனல் சாம்பியன்ஷிப் இந்தியா லீவில் அளவில் உள்ளது. இது நடத்தணும்னு சொன்னால் இதுக்கு வந்து ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய தமிழ்நாடு இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய அங்கத்தினர்களுடைய அனுமதி கூட இதுக்கு தேவைப்படுது. எங்களுக்கு வந்து இதனுடைய ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய தலைவர் திரு ராஜீவ் மேத்தா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஐஓஏனுடைய இந்தியன் ஒலிம்பிக் அசோசியேஷனுடைய பொதுச் செயலாளர், ஜெனரல் செக்ரட்டரி, செக்ரட்டரி ஜெனரல். அதே மாதிரி ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய ஜெனரல் செக்ரட்டரி திரு பஷீர் அகமது கான். இவங்க ரெண்டு பேரும் வர முடியல. ஆனால் அந்த ஃபென்சிங் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவினுடைய பொருளாளர் வந்து திரு அசோக் துலாரே, மகாராஷ்டிராவை சேர்ந்தவங்க. அவங்க இங்கே வந்திருக்காங்க. இப்போ அந்த விளையாட்டு இங்கே தான் இருக்காங்க. அவங்க தலைமையில் தான் விளையாட்டு அந்த விழா நடந்துகிட்டு இருக்கு. ஆமாம். டாக்டர் John nickolsan I P S, ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, இதில் தமிழ்நாடு ஃபென்சிங் அசோசியேஷனுடைய தலைவராக இருக்கிறாங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.